அற்புத மன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனுதின வாழ்வு ஆசிர்வதிக்கப்பட ஆண்டவர் தரும் அற்புத மன்னா. நாள் பதினேழு, வெள்ளிக்கிழமை. நான் என் தாசனாகிய யாக்கோபுக்கு கொடுத்தும் உங்கள் பிதாக்கள் குடியிருந்ததுமான தேசத்திலே குடியிருப்பார்கள். அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளும் அதிலே என்றென்றைக்கும் குடியிருப்பார்கள். என் தாசனாகிய தாவீது என்பவர் என்றென்றைக்கும் அவர்களுக்கு அதிபதியாய் இருப்பார். ஆமேன். இந்த வசனம் வல்லமையான வாக்குத்தத்த வசனம். தீர்க்க தரிசனமாக என் தாசனாகிய தாவீது என்பவர் என்றென்றைக்கும் அவர்களுக்கு அதிபதியாக இருப்பார். அல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தராகிய தேவன் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கும் பலன். அவர்கள் ஒலிவ மரக் கன்றுகள் பந்தியை சுற்றிலும் இருப்பார்கள். பிள்ளைகள் தேவனால் உண்டாயிருந்து உலகத்தை ஜெயிக்கிறவர்கள். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ஒரு படி மேல் வைத்திருப்பார். உலகத்தாரிடமிருந்து வேர் பிரித்தெடுத்திருக்கிறார். உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி ஆறு. நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான். ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழுவான். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. இந்த நாட்களிலே பிள்ளைகள் தேர்வு எழுதி தங்களுக்கு தங்களது மேற்படிப்புகளுக்காக காத்திருக்கிறார்கள். பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருப்பார்கள் என விசுவாசிக்கிறேன். வசனம் கூறுகிறது, உன் தகப்பனும் உன் தாயும் சந்தோஷப்படுவார்கள், உன்னை பெற்றவள் மகிழுவாள். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து என்பது போல பிள்ளைகளின் வெற்றியை காண்பீர்கள். என் பிள்ளைகளுக்காக நன்றி ஏசப்பா. கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வெற்றிகளுக்காக நன்றி. என் பிள்ளைகளை உயர்த்தி உயர்த்தி வைத்ததற்காக நன்றி. மேற்படிப்புகளுக்காக ஆலோசனை தருவதற்காக பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசிர்வதியும் நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.